ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
ஒருவன் மிகப்பெரிய பலசாலியாய் இருப்பதை விட அவன் சாந்த குணம் உள்ளவனாய் இருப்பதே சிறந்தது. நீடிய சாந்த குணம் இருக்க வேண்டும். எதற்கும் கோபப்படாமல் இருப்பவனே பலசாலி. எவ்வளவுதான் சரீரத்தில் பலமாய் இருந்தாலும் ஒரு வார்த்தை சொன்னதும் கோபப்பட்டால் அவன் பலவீனன். பலசாலி என்றால் அது சரீரத்தில் அல்ல, அவனுடைய பலன் அவனுடைய மனதில் இருக்க வேண்டும். நீடிய சாந்த குணமாய் இருப்பவனே பலசாலி. உத்தமன், அதாவது நேர்மையானவன், நீதியை நீதியின்படி வாழ்கிறவன் என்று பொருள். நீடிய சாந்த குணம் உள்ளவனால் தான் உத்தமமாய் வாழ முடியும். சாந்த குணம்.
நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் முதல். ராஜாவின் முகக்கலையில் ஜீவன் உண்டு. ராஜா சந்தோஷமாய் இருக்கும் பொழுது நமக்கு நன்மை நடைபெறும், நன்மை நடக்கும். ராஜாவின் முகக்கலையில் ஜீவன் உண்டு என்று சொல்லும் பொழுது, ராஜாக்கள் சந்தோஷமாய் இருக்கும் பொழுது நாம் செய்யும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நமக்கு நன்மை நடக்கும். இதை அப்படியே கர்த்தருக்கும் நமக்கு பொருத்தி பார்க்கலாம். கர்த்தரை சந்தோஷப்படுத்தும் பொழுது, நாம் பாவத்தை விட்டு விலகும் பொழுது, மனம் திரும்பும் பொழுது கர்த்தர் மிகவும் சந்தோஷப்படுவார். பரலோகம், ஒரே ஒரு பாவி மனம் திரும்பினாலும் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நாம் மனம் திரும்பினால் கர்த்தர் சந்தோஷப்படுவார், பரலோகமே சந்தோஷமாயிருக்கும். அப்படி சந்தோஷமாய் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்ளலாம். நன்மையான காரியங்கள் கர்த்தருடைய சித்தத்தின்படி நாம் எதை கேட்கும் போதும் மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். பலர் கர்த்தருடைய நாமத்தை தெரிந்து கொண்டு மனம் திரும்பி கர்த்தரால் ரட்சிக்கப்பட்டு வரும் பொழுது, கர்த்தரை அறிந்து கொள்ளும் பொழுது கொஞ்ச நாளிலேயே பார்த்தால் மிகவும் பணக்காரர்களாக, அவர்கள் ஓரளவு நல்ல வசதி உள்ளவர்களாக மாறிவிடுவார்கள். எல்லா வசதியும் வந்து சந்தோஷமாய் இருப்பார்கள். காரணம், அவர்கள் மனம் திரும்புதலினால் கர்த்தர் சந்தோஷப்பட்டு அவர்களை ஆசீர்வதிக்கிறார். ராஜாக்களின் முகக்கலையினால் ஜீவன் உண்டு. நமக்கு நன்மை உண்டாகும், ஜீவனே உண்டாகும். ராஜாவினுடைய தயை பின்மாறி பெய்யும் மழையை போல் இருக்கிறது. ஒரு மழையை பொதுவாக முன்மாறி பின்மாறி என்று சொல்வார்கள். விதை விதைப்பதற்கு முன்பாக முன்மாறி மழை பெய்யும். மழை பெய்த பின்பு அந்த நிலத்தை
முதலில் நிலத்தை உழுது வைத்திருப்பார்கள். மழை பெய்யும், அந்த மண் ஈரமண்ணாகும். அப்படிப்பட்ட அந்த நிலத்தை உழுது அவர்கள் அதில் விதைகளை போடுவார்கள். செடிகள் முளைத்து வரும். அந்த முளைத்து வந்த செடிகளுக்கு தண்ணீர் தேவைப்படும். அப்பொழுது இன்னும் கொஞ்சம் இன்னொரு மழை, பின்மாரி மழை பெய்யும் பொழுது அந்த செடி நன்றாக செழித்து வளரும். அதுபோல ராஜாக்களின் உதவி பின்மாரி மழையை போல நம்மை செழிக்க பண்ணும், மிகவும் ஆசீர்வாதத்தை தரும் என்று பொருள். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தையும் இதை போல நாம் பெற்றுக்கொள்ளலாம். எந்த விவசாயியும் முன்மாரியையும் பின்மாரியையும் எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். மழையை கண்டால் சந்தோஷப்படுவார்கள். காரணம், அந்த செடிகளின் வளர்ச்சிக்கு மழை மிகவும் முக்கியமாயிருக்கிறது. பொன்னை சம்பாதிப்பதை காட்டிலும் ஞானத்தை சம்பாதிப்பது எவ்வளவு சிறந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தங்கத்தை சம்பாதித்து சேர்ப்பதை விட ஞானத்தை சம்பாதிக்க வேண்டும். ஞானம் என்பது உலக அறிவும் புத்தி புத்திசாலித்தனமும் கர்த்தரை அறிகிற அறிவும். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பமாய் இருக்கிறது. கர்த்தருக்கு பயந்து நடந்து, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து, கர்த்தரிடத்தில் விசுவாசமாய் இருந்து வாழ கற்றுக்கொள்ளும் பொழுது நாம் மிக சிறந்த ஒரு புதையலை பெற்றது போல, தங்க புதையலை நாம் பெற்றது போல ஆசீர்வதிக்கப்படுவோம். அது நம் வாழ்க்கைக்கு மிக சிறந்ததா இருக்கும். தங்கத்தை சேர்த்து வைப்பதை காட்டிலும் கர்த்தரை அறிகிற அறிவும் நல் வாழ்க்கையின் வழிகளையும் கற்றுக்கொள்வது, ஞான பாதையை கற்றுக்கொள்வது சிறந்தது. வெள்ளியை பார்க்கிலும் வெள்ளியை சம்பாதிப்பதை விட புத்தியை சம்பாதிப்பது சிறந்தது. புத்திசாலித்தனம் வேண்டும். எதை எப்படி செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்ற புத்திசாலித்தனம் வேண்டும். யோசிக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் யோசித்து சரியாக செய்ய பழக வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். புத்திசாலித்தனம் என்பது பிறப்பினால் வருவது. உலகத்தில் படிக்கிற படிப்பு போன்ற காரியங்களினால் அறிவை பெற்றுக்கொள்கிறோம். ஞானம் கர்த்தரிடத்திலிருந்து வரும். பரிசுத்த ஆவியை பெற்றால் நாம் கர்த்தருடைய ஞானத்தை பெற்றுக்கொள்ளலாம். தீமையை விட்டு விலகுவதற்கு செம்மையானவர்கள் விரும்புவார்கள். அப்படி என்றால் மனதில் நல்ல குணமுடையவர்கள், கர்த்தருக்கு பயந்து நீதியாய் வாழ நினைக்கிறவர்கள், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நீதியாய் வாழ விரும்புகிறவர்கள் செம்மையான பாதையை விரும்புவார்கள். நீதியின்படி நடக்கவும் கர்த்தருடைய வார்த்தைகளை கை கொள்ளவும் விரும்புவார்கள். அதுவே சரியான பாதை, அது சமனான பாதை. தீமையை விட்டு விலக வேண்டும். எந்த பாவத்தையும் எந்த கெடுதலையும் பிறர் மனதை காயப்படுத்தும் பேச்சுகளையும் செயல்களையும் நாம் செய்யக்கூடாது.
தீமையை விட்டு விலக வேண்டும். சுயநலமாய் பெருமையாய் வாழக்கூடாது. இதனால் இதுதான் தீமை. இப்படிப்பட்ட தீமையை விட்டு விலகுகிறவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள். செம்மையானவர்கள் என்றால் நீதிமான்கள் என்றும் சொல்லலாம். நீதியின் பாதையில் நடப்பவர்கள். அவர்களுக்கு இது சமனான பாதை. நீதிமான்கள் இதை விரும்புவார்கள். தீமை என்றால் எனக்கு வேண்டாம், நான் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதை விரும்பி ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் விருப்பம் நீதியின் மேல் இருக்கும், தீமையின் மேல் இருக்காது. தன் நடையை கவனித்திருக்கிறவன் தன் நடையை கவனித்திருக்கிறவன் தன் ஆத்துமாவை காப்பாற்றுகிறான். ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் நாம் என்ன செய்கிறோம், சரியாய் செய்கிறோமா இல்லையா என்று யோசித்து நீதியின் பாதையில் நடந்தால், வாழ்க்கையில் நடந்து வந்தால், ஒவ்வொரு செயலையும் நீதியாய் நியாயமாய் கவனமாய் தீர்மானம் செய்து முடிவெடுத்து அதை செயல்படுத்தினால் தன் ஆத்துமாவை காப்பாற்றுகிறான். மனதில் மனித வாழ்க்கையில் நாம் ஒரு காரியத்தை எப்பொழுதும் செய்ய வேண்டும். என்னவென்றால், ஒவ்வொரு நாளும் எந்த செயல் செய்தாலும் இந்த முடிவு எடுக்கிறோம், இது கர்த்தருக்கு பிரியமானதா, இது நீதியின் பாதையா என்று ஆராய்ந்து ஆராய்ந்து ஒவ்வொரு செயலையும் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அதுவே சிறந்த வாழ்க்கையின் முறையா இருக்கிறது, நித்திய ஜீவனுக்கு போகும் வழியா இருக்கிறது. சின்ன காரியம்தான், மிக சுலபமாய் செய்யக்கூடிய காரியம்தான். ஆனால் அதில் கவனமாய் இருந்தால்தான் நித்திய ஜீவனுக்கு போக முடியும். தினந்தோறும் எப்பொழுதும் எல்லா மணி நேரத்திலும் நாம் இதில் கவனமாய் இருக்க வேண்டும். நாம் என்ன செய்கிறோம்? மற்றவர்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறோம், சாதாரணமாக நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால் அப்பொழுதும் நாம் கவனமாய் இருக்க வேண்டும். நாம் பேச்சில் அடுத்தவரை பற்றி குற்றம் சுமத்துகிறோமா? அடுத்தவர் மேல் குற்றம் சுமத்துகிறோமா? அது பாவம். புறம் கூறுகிறோமா? அது பாவம். அவதூறு சொல்லுகிறோமா? பாவம். பொய் பேசுகிறோமா? பாவம். அரட்டை அடித்து வீணாய் நேரத்தை வீணாக்குவது பாவம். அதை விட்டு விலகி வந்து விட வேண்டும். பரிசுத்தமாய் வாழ வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை போய் மணிக்கணக்காக நாம் சுவிசேஷம் சொல்லுகிறோம் என்றால் நல்ல காரியம், அதை செய்வோம். மூன்று மணி நேரம் பத்து மணி நேரம் வேண்டுமென்றாலும் செய்யலாமே, தவறில்லையே, அது பரிசுத்தம். இப்படி ஒவ்வொன்றையும் நாம் பேச்சு, நடத்தை, செயல் எல்லாவற்றையும் கவனிக்க வேண்டும். நாம் இப்பொழுது இந்த காரியம் செய்கிறோம், இது சரியா என்று கவனித்துக் கொண்டே செய்ய வேண்டும். இப்படி நாம் கவனித்துக் கொண்டு தவறை விட்டு விலகி சரியானதை செய்து கொண்டே வந்தால் நித்திய ஜீவனுக்குள் போய்விடலாம். மிக சுலபம். அழிவுக்கு முன்னானது அகந்தை. ஒரு மனுஷன் அழிய போகிறான் என்றால் அதற்கு முன்பாக அவன் மிகவும் திமிராய் நடப்பான். பெருமை, கர்வம், பெருமை பிடித்தவன் அழிந்து போவான் என்று பொருள். ஒருவனுக்குள் பெருமை வந்து
அகம்பாவமாய் திமிராய் கர்வமாய் நடந்தால் அவன் அழியப் போகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அழிவதற்கு முன்பாக வரும் குணம் அகந்தை. அகந்தை என்றால் திமிர் என்று அர்த்தம். கர்வம், பெருமை, மனமேட்டிமை. நான் பெரியவன் என்கிற எண்ணம் வந்துவிட்டால் அவனுக்கு முடிவு வந்துவிட்டது என்று பொருள். அவன் பாவம் பெருகிவிட்டது என்று பொருள். கர்த்தர் அழித்து விடுவார். பெருமை பிடித்தவனை கர்த்தர் அழித்து விடுவார். பெருமை ஒருத்தனுக்குள் வந்தால் அவன் முடிவு சமீபம் என்று பொருள். விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. அவன் வாழ்க்கையில் விழப்போகிறான். அவனுக்கு தீரா வியாதி வருவதோ இல்ல மரணம் அடைவதோ ஏதோ பெரிய தீங்கு வரப்போகிறது என்று பொருள். கர்வம் பிடித்து அலைகிறவனை, பெருமை பிடித்து அலைகிறான் என்றால் அது மிகப்பெரிய கொடுமையா இருக்கிறது. மகா பாவ செயல் அது பெருமை. அதை விட்டுவிட வேண்டும். அந்த குணமே நமக்குள் இருக்கக்கூடாது. அகங்காரிகளோடே கொள்ளை பொருளை பங்கிடுவதை பார்க்கிலும் மன தாழ்மையாய் இருப்பது நலம். தீயவர்களோடு சேர்ந்து மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை சம்பாதித்து சேர்ப்பதை விட, பாவம் செய்து அதனால் அதிக பணம் செய் சம்பாதிப்பதை விட எளியவர்களோடு வாழ்ந்து ஒன்றும் சம்பாதிக்காமல் எளிமையாய் இருப்பதே நல்லது. ஏழையாய் வாழ்ந்தாலும் நல்லதே. நல்லவர்களோடு சேர்ந்து ஏழையாய் வாழ்ந்தாலும், குடிசை வீட்டில் வாழ்ந்தாலும், சிறிய வீடு சிறிய வாழ்க்கை எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தாலும், ஏழ்மையாய் இருந்தாலும் நல்லவர்களோடு சேர்ந்து நல்லபடியாய் வாழ்ந்தால் இந்த உலகத்தில் வாழ்கிற காலம் நன்மையானதாய் நாம் பொறுத்து கொண்டால், நன்மையை செய்து நன்மையாய் நல்லவர்களாய் வாழ்ந்தால் கர்த்தருடைய ராஜ்யத்தில் போய் சேரலாம். இங்கிருக்கும் காலம் கொஞ்ச காலமே, அதுவே புத்திசாலித்தனம். இங்கிருக்கும் கொஞ்ச காலத்தில் அநியாயமும் அக்கிரமமும் செய்தால் நித்திய ஆக்கினையில் அக்னி கடலில் தான் போய் சேர வேண்டும். இவ்வுலகத்தில் வாழும் கொஞ்ச நாளில் இன்பத்தை அனுபவித்து விட்டு நிரந்தரமாய் அக்னி கடலில் வேதனையை அனுபவிக்க நேரிடும். யார் புத்திசாலியாய் வாழ வேண்டும் என்பதை, எது புத்திசாலித்தனம் என்பதை நாமே முடிவு செய்ய வேண்டும். விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன், விவேகமாய் நடந்து ஒரு காரியத்தை செய்கிற மனிதன் நன்மையை பெற்றுக்கொள்வான். எந்த செயலை செய்தாலும் விவேகமாக யோசித்து நிதானித்து காலம் நேரம் அறிந்து கர்த்தருடைய சித்தம் என்னதா என்று முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை சரியானபடி கர்த்தருடைய ஆலோசனையின்படி நாம் செய்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கலாம், நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான். கர்த்தரின் சித்தம் அறிந்து எந்த செயலையும் செய்ய வேண்டும். கர்த்தர் விரும்புகிற செயலை செய்தால் பரலோகம் நமக்கு உதவியாய் வரும். கர்த்தர் அனுமதிப்பார். கர்த்தர் நமக்கு உதவி செய்து அதை வெற்றி பெற செய்வார். கர்த்தரை நம்புகிறவன் அதிர்ஷ்டசாலி. கர்த்தரை நம்பினால் நிச்சயம் நன்மை கிடைக்கும். அதுவே அதன் பொருள். பாக்கியவான் என்றால் அவர் அள்ளி கொடுப்பார் என்ற பொருள்.
எந்தவித காரணமும் இல்லாமல் கர்த்தரை நம்பி இருந்தால் போதும், கர்த்தர் நம்மை அதிர்ஷ்டத்தினால் அள்ளி கொடுப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார். பணம் பொருள் மட்டுமல்ல, சகல ஐஸ்வர்யத்திலும் சகல ஆசீர்வாதங்களிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். பரலோக ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், இவ்வுலக வாழ்க்கைக்கு ஏற்ற ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் தருவார். இருதயத்தில் ஞானம் உள்ளவன் விவேகி என்று எண்ணப்படுவான். இருதயத்தில் ஞானமாய் நடப்பவர்கள் விவேகியாய் இருக்கிறார்கள். விவேகம் அவர்களுக்குள் இருக்கிறது. காலத்தை அறியும் அறிவையும் உணர்ந்திருக்கிறார்கள் என்று பொருள். உதடுகளின் மதுரம் கல்வியை பெருக பண்ணும். இனிமையான வார்த்தைகளை பேச அறிய வேண்டும். நல் வார்த்தைகளை பேச வேண்டும். அப்படி பேசி நாம் நடக்கும் பொழுது அறிவு பெருகும், கல்வி அறிவு பெருகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இனிமையான வார்த்தைகளை பேசும் பொழுது நல்ல அறிவு வரும். புத்தி தன்னை உடையவர்களுக்கு ஜீவ ஊற்று. ஒரு மனிதன் புத்திசாலியாய் இருந்தால் அவனுக்கு அது ஜீவ ஊற்றாய் இருக்கும். புத்திசாலி தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வான். உயிரை காப்பாற்றும் பல காரியங்கள் அவனுக்கு கிடைக்கும். அவன் பரலோகத்தை அடைய முடியும். அக்னி கடலுக்கு தப்பி வைக்கலாம். நியாய தீர்ப்புக்கு தப்பி கர்த்தரிடத்தில் போய் சேரலாம். புத்தி தன்னை உடையவர்களுக்கு அது ஜீவ ஊற்றாய், உயிரை காக்கும் ஊற்றாய் இருக்கிறது. மதியீனரின் போதனை மதியீனமே. புத்தி இல்லாதவர்கள் போதிக்கும் போதனைகளும் புத்தி கெட்டத்தனமாய் இருக்கும். முட்டாள்களின் போதனை முட்டாள்தனமாக தான் இருக்கும். முட்டாள்களிடத்தில் ஞானத்தை கற்றுக்கொள்ள முடியாது. ஞானிகளுடைய இருதயம் அவனுடைய வாய்க்கு அறிவை ஊற்றும். அப்படி என்றால் ஞானிகள் ஞானத்தால் நிரம்பிய இருதயத்திலிருந்து அவர்கள் வாயிலிருந்து அறிவின் வார்த்தைகள் வெளிப்படும். இருதயத்தில் ஞானம் இருந்தால் அறிவு வெளிப்படும். அப்படி என்றால் ஞானவான்கள் அறிவை பேசுவார்கள். ஞானமுள்ளவர்களாயிருந்து அறிவை பேச வேண்டும். நாம் அப்படிதான் வாழ வேண்டும். அவன் உதடுகளுக்கு அது மேன்மேலும் கல்வியை கொடுக்கும். அந்த அறிவானது, அறிவான பேச்சுகள் மேலும் கல்வியை கொடுக்கும். அவன் உதடுகளுக்கு அது மேன்மேலும் கல்வியை கொடுக்கும் என்று சொல்லும் பொழுது பல காரியங்களை புத்தி உள்ளவர்கள், அறிவுள்ளவர்கள், விவேகியா இருக்கிறவர்கள் மேலும் மேலும் அறிவில் விருத்தி அடைவார்கள், பலுகி பெருகுவார்கள். அறிவு வந்ததும் முடிந்து போய்விடாது, அது தொடர்ந்து வளரும். கல்வி அறிவு, உலக அறிவு, கர்த்தருக்கேற்ற அறிவு எல்லாவற்றிலும் வளரும். அது முடிவு பெறாது, வளர்ந்து கொண்டே இருக்கும் என்று பொருள். இனிய சொற்கள் தேன் கூடு போல், இனிமையான வார்த்தைகள் தேன் கூடு போல மனிதனுடைய இருதயத்திற்கு, ஆத்துமாவுக்கு மதுரமும் எலும்புக்கு மருந்துமாய் இருக்கிறது. அதாவது ஒரு நோயாளிக்கு மருந்து கொடுப்பது போல ஒரு மனிதனுடைய தேன் எப்படி இனிமையா இருக்கிறதோ அது போல இனிமையான சொற்கள் தேன் கூடு போல மனதிற்கு இனிப்பா இருக்கும். தேனை சாப்பிடும் பொழுது எப்படி இனிக்குமோ அது போல நம் மனதிற்கு அது இனிப்பாய் இருக்கும். நம் எலும்புகளுக்கு அது மருந்தாய் இருக்கும். ஔஷதம் என்றால் மருந்து என்று பொருள். நம் எலும்புகளை குணப்படுத்தும், பலப்படுத்தும் ஒரு மருந்தாய் இருக்கிறது. இனிய வார்த்தைகளின் கேட்கும் பொழுது நல்ல வார்த்தைகள், நான் நல்ல வார்த்தைகளை, உற்சாகப்படுத்தும் வார்த்தைகளை, நல்வார்த்தைகளை, உங்களுக்கு நன்மை நடக்கும் என்ற ஆசீர்வாத வார்த்தைகளை நாம் கேட்கும் பொழுது நம் எலும்புகள் பலனடையும், நம் மனம் இனிமையை அனுபவிக்கும், நம் மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இனிமையான வார்த்தைகளை பேச அறிய வேண்டும், பிறருக்கு சொல்ல வேண்டும். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். நமக்கு நாம நம்முடைய அறிவை கொண்டு யோசிக்கும் போது நாம் எடுக்கும் சில வாழ்க்கையின் முடிவுகள் மிக சரியானது, மிக நல்லது என்று தோன்றும். ஆனால் அதன் முடிவோ மரண வழிகள், மரணத்தில் கொண்டு போய் முடித்துவிடும். நாம எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. நம்முடைய செயல்கள் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் ஒப்புவித்து அவர் விருப்பத்தின்படி முடிவெடுத்து அவர் சொல்வதை கேட்டு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் தரித்திருந்து கர்த்தரிடத்தில் கேட்டு எல்லா காரியத்தையும் செய்யும் பொழுது அது நன்மையாய் முடியும். எப்பொழுதும் நன்மையே நடக்கும். பரலோகத்திலும் நம்மை கொண்டு போய் சேர்க்கும். பாவத்திலிருந்தும் தீங்கிலிருந்தும் நம்மை காப்பாற்றும். பிரயாசப்படுகிறவன், முயற்சி செய்கிறவன், பிரயாசப்பட்டு ஓடி உழைத்து கஷ்டப்படுகிறவன், அவன் தனக்காகவே உழைக்கிறான், தன் தேவைகளுக்காகவே உழைக்கிறான். அதிகமாய் உழைக்கிறவனிடத்தில் அவன் சரீரமே அதிகமாய் கேட்கும். கொஞ்சமாய் உழைக்கிறவனிடத்தில் அவனுடைய தேவைகளும் கொஞ்சமாய் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது அதிகமாய் பிரயாசப்படுகிறவன், அதிக முயற்சி எடுக்கிறவனிடத்தில் அதற்குரிய பலனும் அதிகமாய் அவனுடைய சரீரம் கேட்கும், செலவுகளும் அதிகமாகும். அதிகமாய் உழைத்து அதிகமாய் சம்பாதிக்க நினைத்தால் அதற்குரிய அதிக செலவுகளும் அதில் நமக்கு இருக்கும். அவன் வாய் அவனிடத்தில் அதை வருந்தி கேட்கும். அப்படி என்றால் அதற்குரிய பலனை விரும்பவே அனுபவிக்க வேண்டும், அந்த உழைப்பின் பலனை அனுபவிக்க வேண்டும் என்று அந்த மனம் விரும்பும். பல கோடி ரூபாய் பணம் சம்பாதித்தாலும் மனதில் எண்ணம் தோன்றும், இந்த பணத்தை எப்படி நாம் அனுபவிப்பது என்று நமக்குள் ஒரு கேள்வி எழும்பும். நூறு ரூபாய் சம்பாதித்தாலும் அதே எண்ணம் வரும், இந்த பணத்தை நாம் எப்படி அனுபவிக்கலாம் என்று. இதுதான் இந்த வசனத்தின் பொருள்.
பேலியாளின் மகன் கிண்டி விடுகிறான் என்றால் விபச்சார பாவம் செய்கிறவன், பாவியான மனிதன் சண்டையை மூட்டி விடுவான், கோல் மூட்டி விடுவான், பிறரை துன்பப்படுத்தி வேடிக்கை பார்ப்பான். எரிகிற அக்னி போன்றது அவன் உதடுகளில் இருக்கிறது. அவன் உதடுகளில் இருப்பது எரிகிற அக்னி துண்டு என்று சொல்லுகிற சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அவன் பேச்சு அக்கினியாய் இருக்கும். அவன் பற்ற வைத்து விடுவான், பிறரை துன்பப்படுத்தி வேடிக்கை பார்ப்பான். ஒழுக்கமற்ற ஒரு மனிதன் இப்படியாக இருப்பான். ஒழுக்கமற்ற ஒரு மனிதன் பிறருக்கு தீமை செய்து பிறரை துன்பப்படுத்தி மகிழ்வான். அது அவனுடைய வேலையாய் இருக்கிறது. மாறுபாடுள்ளவன் சண்டையை கிளப்பி விடுகிறான். பொய் சொல்வதும் புறங்கூறுவதும் பாவமான பேச்சுகளை பேசுகிறவனும் சண்டையை மூட்டி விடுவான். எந்த இடத்தில் இருந்தாலும் அங்கு சண்டையை மூட்டி விடுவான். அமைதியா இருப்பது அவர்களுக்கு பிடிக்காது. தீயவர்களின் குணமாயிருக்கிறது. கோல் சொல்லுகிறவன் பிராண சிநேகிதரையும் பிரித்து விடுவான். ஒருவருக்கொருவர் கோல் மூட்டி ஒருவரை பற்றி ஒருவரிடத்தில் இல்லாததும் பொல்லாததையும் சொல்லி சண்டையை மூட்டி விடுகிற மனிதர்கள் இருப்பார்கள். அவர்களை கோல் மூட்டுகிறவர்கள். அப்படிப்பட்டவர்கள் பிராண சிநேகிதரையும் பிரித்து விடுவார்கள். உயிருக்குயிராய் நேசித்துக் கொண்டிருக்கிற நண்பர்களை கூட பிரித்து விடுவார்கள். கோல் மூட்டி இல்லாததையும் பொய்யையும் சொல்லி இப்படிப்பட்ட தீயவர்கள் செய்வார்கள். உயிருக்குயிராய் நேசித்துக் கொண்டிருக்கிற நண்பர்களை கூட பிரித்து அவர்களை இரண்டாக்கி விடுவார்கள். இப்படிப்பட்டவர்களோடு பழக்கம் வைத்துக் கொள்ளக்கூடாது. அவர்கள் பேச்சை கேட்கக்கூடாது. அதாவது கோல் மூட்டுகிறவர்களின் பேச்சை கேட்கக்கூடாது, அவர்களோடு பழகக்கூடாது, அவர்கள் நிற்கிற இடத்தில் கூட நிற்கக்கூடாது. கொடுமையானவன், கொடுமைப்படுத்துகிற எண்ணம் உள்ளவன் மற்றவர்களை பார்த்து அவர்களிடத்தில் நயமாய் பேசி தந்திரமாய் பேசி அவர்களுக்கு தீங்கு செய்து வேடிக்கை பார்ப்பான். கொடுமைக்காரனின் குணம் இது. கொடுமைக்காரன் மற்றவர்களையும் தவறான வழியில் நடக்க பண்ணுவான். கொடுமை செய்கிற குணம் உடையவன் தன்னை ஒரு மனிதனை தீய வழியில் நடத்துவான். நல்லவனை கூட தீயவர்களாய் நடக்கும்படி தந்திரமாய் பேசி வழிநடத்தி திசை திருப்பி விடுவான். அப்படிப்பட்டவர்களோடு சேரக்கூடாது. அப்படிப்பட்டவர்களை விட்டு விலக வேண்டும். அவர்கள் பேச்சை கேட்கக்கூடாது, நம்பக்கூடாது. மாறுபாடானவைகளை யோசிக்கும்படி கண்களை மூடிக்கொள்வான். கொடுமையானவன் கண்ணை மூடிக்கொண்டு மாறுபாடானவைகளை யோசிப்பான், தானே திட்டமிடுவான். தவறாக தப்பு தப்பாக எல்லா காரியங்களையும் திட்டமிடுவான். அப்படிப்பட்ட குணமுடையவனாய் கொடுமைக்காரன் இருப்பான். ஒருவன் கொடுமைப்படுத்தும் குணம் உடையவனாய் இருந்தால் அவன் மிகவும் பொல்லாதவன். அப்படிப்பட்ட மனிதனின் செயல்கள் பயங்கரமாய் இருக்கும். அவன் கண்களை மூடிக்கொண்டு தானாகவே தன் கண்ணில் பட்டாலும் நம்பாமல் பல காரியங்களை தானாக யோசித்து கொடுமைப்படுத்துவான். தீமையை செய்யும்படி தன் உதடுகளை கடிப்பான். மிகவும் கொடுமையும் கோபமுமாக பிறரை துன்பப்படுத்தி மகிழுவான். நீதியின் வழியில் உண்டாகும் தலைமுடியானது தலை நரைத்து, அதாவது நீதியாய் வாழ்ந்து ஒரு மனிதனின் வயதான காலத்தில் தலைமுடியெல்லாம் நரைத்து போகும் அந்த காலத்தில் அந்த முடி வந்து கிரீடமாய் இருக்கிறது. நீதியின் பாதையில் நடக்கிற மனிதனுடைய முதிர் வயதின் காலம் அவனுக்கு கிரீடமாய் இருக்கும். அது மகிமையை தரும், மகிமை உள்ளதாய் இருக்கும். அந்த மனிதன் தன் வாழ்க்கையின் முடிவில் உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பான். கர்த்தர் அவனை உயர்த்தி வைப்பார் என்று பொருள். பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்த குணம் உள்ளவன் உத்தமன். ஒருவன் மிகப்பெரிய பலசாலியாய் இருப்பதை விட அவன் சாந்த குணம் உள்ளவனாய் இருப்பதே சிறந்தது. நீடிய சாந்த குணம் இருக்க வேண்டும். எதற்கும் கோபப்படாமல் இருப்பவனே பலசாலி. எவ்வளவுதான் சரீரத்தில் பலமாய் இருந்தாலும் ஒரு வார்த்தை சொன்னதும் கோபப்பட்டால் அவன் பலவீனன். பலசாலி என்றால் அது சரீரத்தில் அல்ல அவனுடைய பலன், அவனுடைய மனதில் இருக்க வேண்டும். உத்தமன், உன் அதாவது நேர்மையானவன், நீதியை நீதியின்படி வாழ்கிறவன் என்று பொருள். நீடிய சாந்த குணம் உள்ளவனால் தான் உத்தமமாய் வாழ முடியும். சாந்த குணம் நமக்குள் இருந்தால்தான் உத்தமனாய் நாம் வாழ முடியும். பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். ஒரு பெரிய பட்டணத்தில் யுத்தம் செய்து அதை வெற்றி பெறுவதை விட தன் மனதை அடக்கி ஆள பழகுகிறவனே உத்தமன். நல் நல்லது, அது மிகவும் கடினமானது என்று பொருள். மனதை அடக்குவது என்பது கடினமானதுதான். அதை செய்கிறவனே உத்தமனாய் இருக்க முடியும். மனதை அடக்கி பழக வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும். விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தரிடத்தில் கர்த்தருக்கு கீழ்ப்படிதல், ஞானமாய் நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வசனங்களை கடைபிடித்து நடக்க வேண்டும். தாழ்மை உடையவர்களாய் இருக்க வேண்டும். நீடிய சாந்த குணம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஆவியின் கனிகளை பெற்றிருக்க வேண்டும். ஒன்பது ஆவியின் கனிகள் கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். சீட்டு போடும் பழக்கம், எதையாவது தெரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்தெடுக்க வேண்டும் என்றால் சீட்டு போடும் பழக்கம் உண்டு. அந்த காலத்திலும் உண்டு, இந்த காலத்திலும் உண்டு. அப்படி சீட்டு போட்டு எடுக்கும் பொழுது காரிய சித்தி கர்த்தரால் வரும். அதில் வரும் முடிவுகள் கர்த்தருடைய செயலாய் இருக்கும்.
மடியிலே நாம் சீட்டை போட்டு வேண்டுமானாலும் நாம் எடுக்கலாம். ஆனால் காரியம் நடப்பது என்பது தேவ செயல் இருந்தால்தான் நடக்கும். நாம எதையும் செய்துவிட முடியாது இந்த உலகத்தில். நாம் முயற்சி செய்யலாம். கர்த்தர் அதை நினைத்தால், கர்த்தர் மனது வைத்தால், அவருக்கு சித்தமானால் அது வெற்றியாய் முடியும். கர்த்தர் இவ இப்படியாய் நம்மை வழிநடத்த விரும்புகிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் மாறுவோம். ஆவியின் கனிகளை பெற்றுக்கொள்வோம். மாம்சத்தின் கிரியைகளை அகற்றி போடுவோம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தை எடுத்து படிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து பரிசுத்தமாக்குவார். இருதயம் பரிசுத்தமாகட்டும். பரிசுத்தவான்களோடு பரிசுத்த பரலோகத்தில் பரிசுத்தரோடு வாழ்ந்திருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.